இன்று நாம் பார்க்கவிருக்கும் மூலிகையின் பெயர் கடுக்காய். கடுக்காயின் நன்மைகள். கடுக்காயை சிறு சிறு துண்டுகளாக்கி தண்ணீரில் போட்டு கொதிக்க வைக்கவும். பிறகு இதமான சூட்டில் அந்த தண்ணீரை எடுத்து புண்களை கழுவினால் அவை விரைவில் ஆறும். கடுக்காயை பொடி செய்து வெண்ணெயில் குழைத்து அசனவாயிலில் போட்டு வந்தால் மூலத்தில் உண்டாகும் புண்கள் ஆறும். கடுக்காயை பொடி செய்து தினமும் இரவில் இரண்டு கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் குணமாகும். கடுக்காய், அதிமதுரம், வெள்ளரி விதை மூன்றையும் சம அளவு எடுத்து பொடி செய்து தினமும் சாப்பிட்டு வந்தால் இளைத்த உடல் பெருகும், சிறுநீரக நோய்களும் தீரும். கடுக்காய், தூதுவளை இரண்டையும் சம அளவு எடுத்து அரைத்து தினமும் காலை மாலை இருவேளையும் இரண்டு கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் கண் பார்வையில் தெளிவு உண்டாகும். கடுக்காய், சுக்கு, தாமரைப்பூ, ஏலக்காய் தலா நூறு கிராம் எடுத்து பொடி செய்து கொள்ளவும். தினமும் இரண்டு கிராம் பொடியை சாப்பிட்டு வந்தால் இதய நோய்கள், இரத்த அழுத்தம் போன்றவை குணமாகும். கடுக்காய், சீரகத்தை இரண்டையும் சம அளவு எடுத்து பொடி செய்து தினமும் காலை மாலை இருவேளையும் இரண்டு கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் மூக்கடைப்பு, மூக்கில் ஏற்பட்ட புண்கள் போன்றவை குணமாகும். கடுக்காய் தூளில் உப்பை கலந்து அதில் இரண்டு கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வெந்நீர் குடித்து வந்தால் அஜீரண கோளாறுகள் உடனே குணமாகும். கடுக்காய், ஓமம், மாம்பருப்பு, கசகசா தலா ஐம்பது கிராம் எடுத்து பொடி செய்து கொள்ளவும். இதில் இரண்டு கிராம் பொடியை எடுத்து கெட்டி தயிரில் கலந்து சாப்பிட்டால் சீதபேதி, உஷ்ணபேதி, வயிறு உளைச்சல் போன்றவை அனைத்தும் தீரும். கடுக்காய், மருதம்பட்டை, ஆவாரம் தலா இருநூறு கிராம் எடுத்து அரைத்து கொள்ளவும். இதில் ஐந்து கிராம் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து கஷாயமாக்கி குடித்தால் தடைப்பட்ட மாதவிலக்கு சரியாகும். அதிக இரத்தப்போக்கும் உடனே நிற்கும்.